அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஐந்து பூதங்கள். போன தடவை ஐந்து புலன்கள் பார்த்தோம், இந்த தடவை ஐந்து பூதங்கள். ஐந்து பூதங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மண், நீர், தீ, காற்று, ஆகாயம். இந்த ஐந்து தான் ஐந்து பூதங்கள்.
இந்த அஞ்சுக்கும் நம்மளுக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னா, அந்த பஞ்சபூதங்கள் இல்லாமல் நம்மளும் இல்லை, வெளி உலக சேர்க்கையும் இல்லை. அதனால் ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதனால தான் இதை பற்றி தொண்ணூத்தாறு தத்துவத்துக்களை சித்தர்கள் இணைத்து அதை பற்றி பேசியிருக்காங்க நூல்களில். அப்படி நம்ம இங்கே பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு வந்து மண் தத்துவம். இந்த மண் தத்துவத்தை பார்த்திங்கன்னா வெளியில் வந்து இருக்கக்கூடிய மண் தத்துவமும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மண் தத்துவமும் ஒன்று தான், ரெண்டும் வேறு வேறு கிடையாது. மண் தத்துவத்தில் வெளியில் மண் மூலமாக விளையக்கூடிய காய்கள், கனிகள், இதை நம்ம சாப்பிட்றோம். கிழங்கு வகைகள் இது இந்த சாப்பிட்டு தான் நிலத்தில் விளையக்கூடிய பொருள்களை நம்ம சாப்பிட்டு தான் நம்மளுடைய உயிரவே நம்ம வந்து வளர்த்துக்கிறோம். அதாவது நம்ம உடம்பை அதுதான் வந்து உடம்பாக மாறுது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ அந்த வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய மண் மூலமாக விளைவிச்சு கிடைக்கக்கூடிய எல்லாமே மண்ணிலேருந்து தான் உணவுப் பொருட்கள் மேக்சிமம் வருது. இந்த மண் தத்துவத்திலேருந்து வரக்கூடிய அந்த சத்துக்கள்னு சொல்லுவாங்க, அதாவது கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ், இதுதான் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போய் திசுக்களாகவும் சதைகளாகவும் எலும்புகளாகவும் மாற்றம் அடையுது. அப்போ இந்த மண்ணுக்கும் நம்மளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அப்போ இந்த மண் தத்துவத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சதைகள் சதைகள் எலும்புகள் இதெல்லாம் வந்து சேர்ந்தது தான் வந்து மண் தத்துவம். நம்ம உடம்புல வந்து மண்ணாக இருக்குது தான். திருப்பியும் நம்ம இறக்கும் போது அது திருப்பியும் மண்ணோடையே சேர்ந்து அது மண்ணோட மண்ணாக மக்கி போகுது. இது ஒரு ப்ராசஸ். அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம். இந்த நீர் தத்துவத்தை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புலையும் வெளியிலையும் இருக்கக்கூடிய நீர் வந்து ஒற்றுமையானது தான். வெளியில் இருக்க நீர் வந்து இந்த உலகத்தில் வந்து எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நீர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மீதியெல்லாம் பொருள், அதாவது நம்ம இருக்கக்கூடிய தேசங்கள் இந்த தான் மீதி இருக்கக்கூடிய பொருள்கள், உயிர் வாழக்கூடிய மனிதர்கள். அதே மாதிரி மனித உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா எழுபது பெர்சன்டேஜ் வந்து நீர் தான் இருக்குது. இந்த நீர் வந்து எது எதெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இரத்தங்கள், நிணநீர் சுரப்பிகள், ஹார்மோன் சுரப்பிகள், நம்ம வேர்வைகள், வேர்வை கிளாண்ட், அந்த ஸ்வெட்டிங் கிளாண்டெல்லாம் வரும். அப்புறம் வந்து கண்ணில் வரக்கூடிய நீர்கள், இது எல்லாமே உடம்புல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய நீர்த்தன்மையில் இருக்கக்கூடியது தான். இது நம்ம உடம்புலையும் எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. மீதி தான் வந்து மற்ற பொருள்கள் இருக்குது பூதங்களில், ஐம்பூதங்களில். அப்போ நீருடைய சதவீதமும் இவ்வளோ இருக்குது. அப்போ இது இல்லாமல் நம்ம எதுவும் இல்லை. அப்போ வெளியில் இருக்க நீர் குறையும் போது அதுக்குரிய சூழ்நிலைக்கு தேவையான கஷ்ட நஷ்டங்கள் நம்மளுக்கு வரும். அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய நீர் தத்துவத்தில் ஏதாவது ஃபால்ட்டு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நோய் நோய்க்குறிகள் அறிகுறிகள் தோன்ற ஆரம்பிக்கும். மண் தத்துவத்திலே அப்படிதான். இப்போ சொல்கிறாங்களே கால்சியம் குறைபாடு இருக்குது, அதனால எலும்புகள் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மண் தத்துவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கால்சியம் நம்மளுக்கு கிடைக்கல, அதனால் உடம்புக்கு வந்து அப்படி இருக்குது. அதே மாதிரி நீர் தத்துவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இப்போ ஹார்மோனை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து நம்ம வெளியிலிருந்து நம்மளுக்கு அந்த உணவுகள் கிடைக்கல அப்படின்னா அது பற்றாக்குறையாக இருக்குது. மேலும் அது போக இயற்கையாகவே பற்றாக்குறையாக இருக்கக்கூடியதும் இருக்குது. அது வந்து நம்ம கர்மம் ஸ்தானத்தை பற்றி பேசும்போது அந்த டாப்பிக்கில் நம்ம பேசலாம்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தீ. தீன்றது வெளியில் எப்படி நெருப்பு பொருள்களாக இருக்குதோ அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து உஷ்ணமாக இருக்குது. உஷ்ணம்னா ஹீட்டு, அதாவது நம்ம உடம்புல ஹீட் இருக்க வரைக்கும் தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. அப்போ இந்த ஹீட்டு அப்படின்றது நம்ம உயிருடைய தன்மையையும் குறிக்குது. இந்த உஷ்ணம் இல்லைன்னா இறந்துட்டாங்க, உடம்பு ஜில்லுன்னு ஆயிடுச்சு ஃபுல்லாக அப்படின்னா இறந்துட்டாங்க அப்படின்னு மருத்துவத்தில் நம்ம கண்டுபிடிப்பாங்க. அப்போ அந்த தீ, அதான் உயிர் தீன்னு சொல்லுவாங்க. அந்த உயிர் தீ வந்து நம்ம உடம்புல சமநிலையில் இருக்கணும். இந்த உஷ்ணத்துலேயும் நம்மளுக்கு வந்து கூட வந்துச்சுன்னா காய்ச்சல் வந்துடுது, வேறு ஏதாவது ஜன்னி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோய் ஸ்தானங்கள் வந்து நம்மளுக்கு அடிபடுது. அது குறைஞ்சாலும் பிரச்சனை தான், கூடுனாலும் பிரச்சனை தான். இதை பற்றிய டீட்டெயில்ஸ்கெல்லாம் வந்து இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸு, அந்த மருத்துவத்தில் அக்குபஞ்சர்ஸ் அந்த இதுலலாம் வந்து இதை விரிவாகவே கொடுத்துருக்காங்க. பஞ்சபூதங்களும் நம்மளுக்கும் என்ன தொடர்பில் இருக்குது, எப்படி வந்து அது நோய் ஸ்தானத்தை வந்து கிளியர் பண்ண முடியும், இந்த பஞ்சபூதங்களை கூடுனாலும் நோய் குறைஞ்சாலும் நோய், இதை சமநிலையில் வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு பாடத்திட்டம் தான் அந்த அக்குபஞ்சர். அதே போல் முன்னாடி இருந்தது பார்த்திங்கன்னா இந்த பித்தம், வாதம், பித்தம், கபம் சொல்லுவாங்க. அதை தன்மையை வச்சு நோய்களை வந்து கணிச்சு கூட இருந்தாலும் நோய், குறைச்சிருந்தாலும் நோய் அப்படின்ற ஒரு கான்செப்டை சொல்லுவாங்க. இப்போ பஞ்சபூதங்களையும் வச்சு மருத்துவ அடிப்படைகள் இருக்குது. இதே மாதிரி நிறைய விஷயங்களை ஆதாரமாக வச்சு மருத்துவங்கள், புது புது மருத்துவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும். இதுக்கு முழுக்க கண்டுபிடித்து வைத்த மருத்துவங்களும் நல்ல பலன்களை தருகிறது.
அதை அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா காற்று. இந்த காற்றை பற்றி பார்க்கலாம். இப்போ காற்றில் வந்து வாயுக்கள் வந்து நிறையாவே வளிமண்டலத்தில் வாயுக்கள் இருக்குது. ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன் இந்த மாதிரி இருக்குது. நமக்கு தெரிந்தது இருக்குது, இன்னும் கண்டுபிடிக்க முடியாத வாயுக்களும் இருக்குது. அந்த வாயுக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் வந்து சில பங்குகளை வகிக்குது. அதாவது தன்னுடைய செயல்களை செய்கிறதுக்கு சில பங்குகளை வகிக்குது. இது ஒரு இத்தனை பர்சன்டேஜ்னு இருக்குது. ஆக்சிஜன் நம்ம உடம்புல இத்தனை பர்சன்டேஜ், நைட்ரஜன், ஹைட்ரஜன் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித சதவீதத்தில் நம்ம உடம்புல இருந்து நம்ம உடம்பை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்குது. அப்போ காற்று நம்ம மூக்கு வழியாக சுவாசித்து உள்ளே போய் நுரையீரலில் இருந்து சுத்திகரிக்கப்பட்டு நம்மளுக்கு வந்து நல்ல ரத்தமாக நல்ல ஆக்சிஜனாக உள்ளே கொண்டு போய் ரத்தத்தோட கலந்து ரத்தத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய வேலைகளையும் பண்ணுது. அப்படி இருக்கும்போது இந்த காற்றுன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த காற்றை வச்சு தான் நம்ம உடம்பு வந்து எல்லா ஃபங்க்ஷனையும் செய்யுது. நம்மளுக்கு இந்த காற்று தான் நம்ம வெளி உலக தொடர்புக்கும், அதாவது நம்மளுடைய பிரபஞ்சத்துக்கும் நம்மளுக்கும் உள்ள ஒரு தொடர்பாகவே இந்த காற்று வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அந்த காற்றுல முக்கியமான ஒரு பொருள் இருக்குது, அதுதான் பிராணன்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்சிஜன் எப்படி வந்து இருக்கோ அதே போல் அந்த ஆக்சிஜனுக்கு உள்ள ஒரு விஷயம் செயல்படுது, பிராணன்னு சொல்லுவாங்க. அதான் உயிர் சக்தி. அந்த பிராணனை தான் வந்து நம்ம உடம்பு வந்து ஏற்று அது மூலமாக பல வேலைகளை செஞ்சு நம்ம உடம்பை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. அந்த பிராணன் வந்து எப்போ நம்ம வெளி உலக தொடர்புக்கும் நம்மளுக்கும் அந்த பிராணன் விட்டு போகுதோ, நம்ம உடம்பு அதை வந்து ஏற்றுக்கிறாத நிலைமையிலையோ, இல்லை நம்ம கர்ம வழியில் அந்த பிராணனை இழுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனோ, இல்லை நம்ம உடம்பு சிதைந்து போகிற போகுதோ, அதாவது ஆக்சிடென்ட்டு, நோய்கள் இந்த காரணமாக நம்ம உடம்பு சிதைந்து போனாலும், அந்த பிராணனை இழுக்கக்கூடிய தன்மை இழந்து போனாலும், நுரையீரல் கெட்டு போனாலும் நம்மளுக்கு அதுக்கு தொடர்பு அற்று நம்ம உயிர் பிரிந்தக்கூடிய சூழ்நிலையில் வருது. அப்போ பிராணன் வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அப்படி பிராணன் பிராணன்லேருந்து நிறைய வாயுக்கள்லாம் பிரியுது, அதை நம்ம பார்க்கலாம். அடுத்து அடுத்து பார்க்க போகிறது அந்த ஆகாயம் என்பது பார்த்திங்கன்னா வெற்றிடம்னு சொல்லுவாங்க. ஒன்றுமற்ற தன்மை மாதிரி இருக்கும், அதான் ஆகாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகாயத்தில் நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது அணுக்கள் வந்து சேரலேருந்து பிரிகிறதுலேருந்து அதுக்குள்ளே தான் ஆகாயத்தில் தான் எல்லாமே இருக்குது. ஆனால் ஆகாயம் வந்து பேஸாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அது ஆகாயம். இந்த ஆகாயம் நம்ம உடம்புல எப்படி தன்மையில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பே ஆகாயத்தன்மையில தான் இருக்குது. அந்த ஆகாயத்துலேருந்து தான் இத்தனை பஞ்சபூதங்களும் தோன்றியிருக்கு. முதல் தோன்றின பூதம் வந்து ஆகாயம்தான். அதுக்கடுத்து தான் அடுத்தடுத்த பூதங்கள் வந்து தோன்றி ஒன்று ஒன்றா வந்து ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்து நம்ம உயிர்களை வந்து உருவாக்கக்கூடிய திறன்களை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அதாவது இந்த பூமிக்கு வந்து கொடுத்துருக்கு. அப்படின்னும் போது இப்போ அந்த ஆகாயம் அப்படின்றது நம்ம இதில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உள் நம்ம தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே ஆகாயம் இருக்குது. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய செல்கள், அதாவது மைக்ரோஸ்கோப்பில் நம்மளுடைய நம்மளுடைய ஒரு விரலோ இல்லை நம்ம ஸ்கின்னை எடுத்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த செல்லுடைய ஸ்ட்ரக்சர்ஸ் இதெல்லாம் தெரியும். அதுக்கடுத்து இன்னும் நுண்ணோக்கி அதை பெரிதுபடுத்தி பார்க்கும்போது, அதாவது எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அணுக்களுடைய கட்டமைப்பு தெரியும். இப்போ செல்களுடைய கட்டமைப்புலேருந்து அணுக்கள் கட்டமைப்பு தெரியுது. அணுக்களுடைய கட்டமைப்பில் உள்ளே போகும்போது நம்மளுக்கு புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் நம்ம போகும்போது அதுக்குள்ளேயும் வந்து வெற்றிடங்கள் நிறைய இருக்கதா வந்து அறிவியல் சொல்லுது. ரொம்ப அதிகமாக தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வெற்றிடங்கள் தான் இருக்கும், ஒரு பர்சன்ட் தான் அந்த அணுக்களே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அது அதையும் தாண்டி நம்ம அந்த அணுக்களுக்கு மூலக்கரு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ட்ரிங் தியரின்னு சொல்லுவாங்க அதை. அது அந்த அதிர்வுனால தான் அந்த அணுக்களே தோன்றி அந்த அணுக்களே பல விஷயங்களை வந்து நம்மளுக்கு வந்து வெளிப்படுத்துது. அதாவது பொருள்களாக மாறி உருவமைப்பாக மாறி அது வந்து நம்மளுக்கு காட்டுது. அப்போ இந்த ஆகாயத்தில் இது எப்படி உடம்புல இருக்குன்னு பார்க்கும்போது அந்த அணுக்கள்லேயே இவ்வளோ வந்து கேப் இருக்குது. அப்போ நம்ம நல்லா நுண்ணோக்கி உள்ளே பார்க்கும்போது நிறைய வெற்றிடங்கள் இருக்குது நம்ம உடம்புல. அது வந்து அங்கங்கே வந்து நம்மளுடைய உறுப்புகள்லாம் அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்குது அப்படி தான் சொல்ல முடியும். நுரையீரல், இதயம், கணையம், கல்லீரல் எல்லாமே வந்து அங்கங்கே பிடிச்சி வைக்கப்பட்டிருக்கு அப்படி தான் வந்து அர்த்தம். அந்த பிடிக்கிறதுக்கு பேஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆகாயம்தான். இப்போ எல்லா நட்சத்திரங்கள், கோள்கள் எல்லாமே எங்கே இருக்குது? ஆகாயத்தை தனித்தனியாக அந்தரத்தில் இருக்குது. அது எப்படி ஒன்றோட ஒன்று மோதாமல் கீழே விழுகாமல் சுற்றிக்கிட்டு இருக்குது? அதுக்குன்னு ஒரு பேஸ் ஈர்ப்பு சக்தி இருக்குது. அது ஆகாயத்திலேருந்து தான் அது கிடைக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புலையும் ஆகாய சக்தி இருக்குது, அதுலேருந்து தான் கிடைக்குது. அந்த ஆகாய சக்தி மனமாகவும் செயல்படுகிறது, அறிவாகவும் செயல்படுகிறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தொடர்புகளில் தான் அந்த விஷயங்கள் நம்ம உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பஞ்சபூதங்களும் நம்ம உடம்பு மறையும் போது அந்த பஞ்சபூதங்களோடையே சேர்ந்து மறைப்பு தத்துவமாக மாறிடுது. அப்போ இதுக்கும் நம்ம மனித வாழ்க்கைக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. இதை பற்றி இன்னொரு அடுத்தடுத்த வீடியோவில் உடல் தத்துவங்களை பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விளக்குவோம்.
இந்த பூதங்கள் ஐந்தை பற்றி thirumoolar வந்து ஒரு பாட்டில் சொல்லியிருக்காங்க. பூதங்கள் ஐந்தும் பொறியவை ஐந்துளும் ஏதம் படஞ்செய்து
இருந்து புறநிலை ஓதும் மலக்குணம் ஆகும் ஆதாரமூடு ஆதி அவத்தை கருவி தொண்ணூற்றாறே. நம்ம பேசின தொண்ணூற்றாறு தத்துவங்கள்ல நம்ம உடம்புடைய தொண்ணூத்தாறு தத்துவங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒரு பகுதி அதுதான் ஐந்து பூதங்கள்னு சொல்லக்கூடியது, ஐந்து புலன்கள். இன்னும் இந்த தொண்ணூத்தாறு புத்தகங்களும் வரிசையாக வரும். இன்னொரு பாடல்களும் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பாடல் thirumoolarல thirumandhiramத்தில் thirumoolar thirumandhiramத்தில் இரண்டாம் தந்திரம்ன்ற ஒரு டாபிக் இருக்குது. அதில் நூற்றி தொண்ணூத்தாறு சர்வ சிருஷ்டி அப்படின்ற இடத்துல அவங்க சொல்லியிருக்காங்க. மானின் கண் வானாகி வாயு வளர்ந்து அனல் காணின் கண் நீரும் கலந்து கடினமாய் தேனின் கண் ஐந்தும் செறிந்து அஞ்சு பூதமாய் பூவின் கண் நின்று பொருந்தும் புவனமே. இந்த பாடலும் பஞ்சபூதங்களை பற்றி தான் பேசியிருக்காங்க. அது அப்பயே பேசி அது அதுக்குரிய விளக்கங்களும் கொடுத்துருப்பாங்க. விளக்கங்கள்லாம் பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம் நம்ம. நன்றி.